சொல்லுங்க சார், மனசாட்சி இல்லாம மக்களோட வரி பணத்தை எந்த அளவுக்கு வீணடிச்சு சுரண்டி வீணாக்க முடியுமோ அதை திமுக முன்வைக்குதுன்னு சொல்லி எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்திருக்குங்க. திரு சீமாவோட குற்றச்சாட்டை பாருங்க.
ஏங்க, போன அதிமுக ஆட்சியில
அதிமுக என்ன ஒரு ஏதாவது ஒன்று பண்ணாங்க சூப்பரா மனசு நிக்கிறமா ஒன்று சொல்லுங்க பாக்கலாம் டக்குன்னு.
இல்ல,
இப்போ இந்த எலெக்ஷன்ல உங்களுடன் ஸ்டாலின், ஒன்றிணைவோம் தமிழ்நாடு, தலைகுனிய விட மாட்டோம், இனிமேல் தலை தலை, அதாவது அந்த டைட்டில் பிடிச்சிருக்கு தமிழ்நாட
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்.
ஒரே ஒரு இனிமேல் சேர்த்துக்கோங்க அதுல.
அதான் இனிமேல்
ஏன்னா இது
சொல்லிடுங்க.
அப்ப இவ்வளவு நாள்
மிக தவறான பரப்புரை பண்ணும்போதுதான் நாங்க தகர்க்கணும்.
அப்ப திமுக
புரிஞ்சுக்கோ.
ஒரு திருட்டு கட்சி,
திமுகவை பத்தி சொல்லல, திமுக பத்தி பேசினா அரசியல அது போங்க, அது அரசியல் ரீதியா போயிடும்.
அப்ப திமுக ஒரு அநியாய கட்சி. திமுக
ஆட்சியை பத்தி பேசும்போதுதான் பிரச்சனை வருது.
திமுக ஆட்சி தானே இப்ப இருக்கு.
திமுக ஆட்சிங்கிறது வேற, கட்சிங்கிறது வேற, ஆட்சிங்கிறது வேற.
எப்படி உங்க கட்சி தானே ஆட்சியில இருக்கு,
எங்க கட்சி தான் ஆட்சியில இருக்கு.
சரி, இப்படி சொல்லணுமா?
அதுக்காக கட்சியை விமர்சிச்சா ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆட்சியை விமர்சிக்கும் போதுதான் பிரச்சனை.
பொண்டாட்டி வேற வப்பாட்டி வேறன்ற மாதிரின்றீங்க.
திமுக ஆட்சி ஒரு திமுக ஆட்சி வந்து ஒரு திருட்டு ஆட்சி நடத்துது அப்படின்னு சொல்லணுமா அப்போ?
அப்படி சொன்னீங்கன்னா நீங்க உள்ள போவீங்க.
அப்படின்னு நான் அப்படி சொல்ல வரல.
அப்புறம் அப்புறம் நீங்க பாருங்க,
நீங்க சொல்றத பார்த்தா
நான் முடிக்கல சார்.
எதுவாக
உங்களுக்கு நம்மளுக்கு இங்க பேசுறதுக்கே உரிமை கிடையாது. நீங்களா பேசவே முடியாது. இன்னொரு 4 கேள்வி நீங்க கடுமையா கேட்டீங்க அப்படின்னா நீங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தா ஸ்டேஷனுக்கு போயிடுவீங்க. நீங்க சூழ்நிலை அப்படிதான் எடுக்க தான் செய்வாங்க சார். எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல இருக்க தான் செய்வாங்க. ஐயா இப்ப என்ன சொன்னாரு? ஆமா அப்படிதான் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அவ்வளவு அப்படிதான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் எடுப்பாங்க. நம்ம பணம் தான், வரி பணம் தான், ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. யாரும் கேட்க முடியாது. கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ஜெயிலுக்கு போட்டு தயாரா இருந்தா நம்ம கேள்வி கேட்கலாம். கேள்வியா எப்படி திமுக ஏன்டா அப்படி பண்றாங்கன்னா நம்ம கேட்க தேவையில்லை. சாதாரண மனிதாபிமான மிக்க ஒரு நார்மலா ஒரு கொஸ்டின் கூட என்னப்பா ஒரு சந்தேகம் இருக்கப்பா அப்படின்னு கேட்டா கூட கொன்றுவோம். உன்னை பேசினா உள்ள போயிடுவேன்.
பேசினாரு, அவருடைய வரம்பு மீறி பேசல. ஒவ்வொரு பத்திரிகையாளரும் அந்த வரம்பு ஒரு எல்லை வகுத்துக்கணும்.
உங்க பவுண்டரி என்ன, பவுண்டரி என்னன்னு கேக்குறேன்.
பவுண்டரி எல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் இல்லை.
திமுக திமுக சொம்படிப்பியா?
ஆஹா, அந்த பழக்கம் இருக்கு எனக்கு.
அடிக்க மாட்டியா? அப்ப கஷ்டம் தான்ப்பா. அது அப்ப கஷ்டம்.
எங்களுக்கு வந்து நீ யாரு எந்த நாயும் செம்படிக்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு நாங்க கொடுக்கல, எங்களுக்கு அடிக்க வேண்டாம். எங்களை நாங்க எங்களுக்கு
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழ்நாடு நாயுடு பேரவைத் தலைவரும் திமுகவின் மூத்த முன்னோடியுமான முனைவர் திரு காமாட்சி அவர்களும், editor and publisher of Times of Republic CP Naveen அவர்களும். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, 2026 தேர்தலில் ஒரு புதுமையான விஷயத்தை வந்து திமுக கையில் எடுத்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியாயிருக்கு. இந்த இன்ஸ்டாகிராம்ல யூஸ் பண்றீங்களா?
ஆமா.
அதில் இந்த பிள்ளைகள்லாம் வச்சு ஏதோ இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. குறிப்பாக வந்து இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், இவங்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு விஷயமா தான் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணும்போதே தெரியுது. இந்த யுக்தியை இப்போ திமுக கையில் எடுத்திருக்கு, என்ன காரணம்?
ஏப்பா, அவன் தேர்தலுக்கு பரப்புரை பண்றதுக்கு எதேதோ வாங்கியிருக்கான். இதை உனக்கு தெரியுமா? இங்க 800 சொச்சம் யூடியூப் சேனல் இருக்கு சென்னையில் மட்டுமே.
ம்.
அதுல 600 யூடியூப் சேனலை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாசம் வாங்கி மாசம் மாசம் ஒரு பணத்தை கொடுத்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இது பூரா நேரலையில வரும். அவருடைய இது பூரா அது பூராமே டிபேட்டு, அது எல்லாம் இந்த 600 சொச்சம் சேனல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எங்களுக்கு வந்து எங்க சேனல் திமுக சேனல் கொஞ்சம் ஒரு சும்மா ஒரு 4-5 சேனல் தான் இருக்கே தவிர வேற கிடையாது. அப்ப எது அது என்ன 2 சேனல் தானே இருக்கு, கலைஞர் டிவியும் சன் டிவியும் தானே.
அதான் மெயின் ஸ்ட்ரீம் இருக்குல்ல உங்க கையில. தெரிஞ்சேதான் சொல்றீங்களா? தெரிஞ்சேதான் சொல்றீங்களா? ரெண்டு தான்
ஆமா, தெரிஞ்சா சொல்றேன், 2 தான் இருக்குது. அதனால ரெண்டாவது கலைஞர் டிவி மட்டும்தான் எங்க சேனல். இதை பொறுத்த மட்டும் சன் டிவியை பொறுத்த மட்டும் அவங்க நடுநிலையோட தான் அவங்க நடத்துவான்.
உங்களுக்கு சம்பாதிக்கிற சேனல்
சரியா? அது நடுநிலை தான், அது வந்து பேசாது.
சன் டிவி. சன் டிவி நடுநிலையா?
சரியா? ஆமா, சன் டிவி நடுநிலை தான். பாருங்க, நேத்துக்கு இந்த நிகழ்ச்சி பூரா இப்ப நீங்க கேட்டது பூரா அவனுக்கு அந்த சந்தேக பார்வையில தான் அவனும் கேட்கிறானுங்க.
அதனாலதான் கேட்கறேன் நடுநிலையான்னு.
புரிஞ்சதா? நடுநிலையா தான் அவனும் பேசுவான். சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து அரசியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
ம்.
அரசியல்ல நாங்க 26ல நாங்க வரணும்னா மற்ற அரசியல் கட்சியில விமர்சனம் பண்ணித்தான் ஆகணும். எடப்பாடி விமர்சனம் பண்ணுவோம், சீமானி விமர்சனம் பண்ணுவோம், எல்லா அது எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜக எல்லாத்தையும் நாங்கள் விமர்சனம் பண்ணத்தான் செய்வோம். அவங்க எங்களை விமர்சனம் பண்றாங்கல்ல, அப்ப நாங்க பண்ணணும்ல பதிலுக்கு. நாங்க பண்ணாம நாங்க என்ன காய்லாங்கடையில காய்கறி விற்கவா வந்திருக்கோம்? காய்லாங்கடை வேலைன்னா என்ன? இரும்பு ஜாமான் தான் விற்க முடியும், அங்க காய்கறி விற்க முடியாது. அதனால இது அரசியல், இங்க அரசியல் தான் பண்ண முடியும்.
சார், குறிப்பா வந்து இது வந்து கவர்மெண்டோட அஃபிஷியல் ஃபண்ட்ஸ்ல இருந்தே வந்து ப்ரொவைட் பண்ணப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து நீங்க போன காணொலியில பேசுனீங்களே, அவங்க தான் போட்டிருந்தாங்க.
எந்த நாய் சொல்லுச்சு? இங்க பாரு, இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. அபிஷியலா பண்றோம்னா அது கவர்மெண்ட் ஃபங்க்ஷனா இருந்தா கவர்மெண்ட் படும்.
ஐயோ
கட்சியினுடைய டெவலப்மெண்ட்டுக்குன்னா நாங்க கட்சி ஃபண்ட்ல இருந்து தான் கொடுப்போம். அரசியல் ஃபங்க்ஷனா இருந்தா அரசியல் பேசுவோம். புரிஞ்சுக்கோ.
சார், இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? இந்த இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்ன்றது
அதுக்கு இதுக்கும் பண்ணு.
சார், அதாவது அவர் சொன்ன உடனே வந்து எப்படி கோவப்பட்டார் பார்த்தீங்களா? என்ன சார் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ்லேருந்து தான் போதாமேன்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது மட்டும் தான் வந்து கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ்லேருந்து போதா?
வேற எது போகுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
எல்லாமே கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ்லேருந்து தான் போகுது எல்லாமே.
திமுக மீட்டிங்கு கூட
சார் யார் சார் சொந்த பணம் போட்டு பண்ணுறேன்? இப்போ என்ன தெரியுமா ஆரம்பிப்பாரு, ஏங்க எங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் இருக்குங்க, தொழில் இருக்குங்க, பிஸ்னஸ் மேனுங்க நாங்கள் அப்படின்னு ஆரம்பிப்பார். நீங்கள் சொல்லுங்க சார், மனசாட்சி இல்லாமல் மக்களோட வரி பணத்தை எந்த அளவுக்கு வீணடிச்சு சுரண்டி வீணாக்க முடியுமோ அதை திமுக முன்வைக்குதுன்னு சொல்லி எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்துருக்குங்க. திரு சீமாவோட குற்றச்சாட்டை பாருங்க.
ஏங்க, போன அதிமுக ஆட்சியில ஒரு மாசத்துல முழு பக்க விளம்பரங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 32 பக்கம் கொடுத்துருக்கு அரசு பணத்துல, புரியுதா?
இப்ப அவங்க பண்ணலன்னு சொல்லவே இல்லையே. சரி சரி,
அது மாதிரி நாங்க அனைத்து இந்திய அண்ணா
எந்த பேப்பர் சொன்னீங்க
போன இதுல
திராவிட முன்னேற்ற கழகம் தினமலர் பத்திரிகையில ஒரு மாசத்துக்கு 32 விளம்பரங்கள் முழு பக்க விளம்பரங்கள் வந்திருக்கு. அப்ப எத்தனை லட்சம் கோடி போயிருக்குங்கிறத திங்க் பண்ணிக்கோங்க. அது அந்த அரசனுடைய நலத்திட்டங்கள்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட் தான் போட்டிருக்காங்க. நாங்க எந்த பத்திரிகையிலையும் அந்த மாதிரி நாங்க செய்யல, புரிஞ்சுக்கோங்க.
சார் சார் 2 எலெக்ஷன் தான் வரேன்.
ஐயா? இதெல்லாம்
போன எலெக்ஷன்ல யார் பிராண்டிங் சார் சூப்பரா இருந்தது?
24 சொல்றீங்களா?
அதாவது 24 போச்சு இல்லையா? ஸ்டாலின் தான் வராரு, 21ல இருந்து வாங்குவோம்.
அது 21 அப்படியே
ஸ்டாலின் தான் வராரு, உங்க மனசுல நிக்குதா? அதிமுக என்ன அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று பண்ணாங்க சூப்பரா மனசுல நிக்கிற மாதிரி ஒன்று சொல்லுங்க பாக்கலாம் டக்குன்னு.
இல்லை,
இப்போ இந்த எலெக்ஷன்ல உங்களுடன் ஸ்டாலின், ஒன்றிணைவோம் தமிழ்நாடு, தலைகுனிய விட மாட்டோம். இனிமேல் தலை அதாவது அந்த டைட்டில் பிடிச்சிருக்கு, தமிழ்நாடை தலை குனிய விட மாட்டோமா?
தமிழ்நாடு தலை நிமிரோ அது சம்திங் ஆகும்.
தமிழ்நாடு ஐயா என்னது ஐயா தமிழ்நாட
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், அதான் இனிமேல்.
ஒரே ஒரு இனிமேல் சேர்த்துக்கோங்க அதுல.
ஏன்னா இது
சொல்லிடுங்க
அப்ப இவ்வளவு நாள்
அவரு பேசுறாருனாக்கா அதனால இவ்வளவு நான் என்ன சொன்னேன்,
சார். இல்ல நான் சொல்லுவேன்னாரு என் பாசத்துக்குரிய ஐயா அவர்கள்.
அதாவது
என்னோட பேச்சை கேட்டு அவரே பாருங்க, உண்மை அவருக்கும் ஒரு இருக்கு சார்,
அதெல்லாம் இங்க பாரு,
மனசாட்சி இருக்கு
மனசாட்சி இருக்கு சார். அப்பப்போ உண்மையை பேசிடுவாரு.
மனசாட்சியா இங்க பாரு, உண்மையை தான் நான் சொல்றேன். எங்களுடைய ஆட்சியை இங்க பாரு, தமிழ்நாட்டை என்றைக்கும் நாங்கள் தலைகுனிய விட மாட்டோம், புரிஞ்சுக்கோ.
ஆமா அதான் சொன்னீங்களே, இனிமேல் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன். நீங்க தானே இனிமேல் சொன்னீங்க
அதை நீ மீறு இடையில எதையோ பூத்துறதுக்காக என்ன நீ என்ன விளையாட்டுதா ஐயா? சும்மா இந்த விளையாட்டெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
சார். இந்த அதாவது இந்த டிஐ இப்படி ஒரு விஷயம் வந்து பண்ணப்படுதுன்னு வந்து சொல்லப்படுது.
சார்.
குறிப்பா இப்போ அதிமுக பவர்ல இல்லை, அவங்க கையில வந்து இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து கண்ட்ரோல்ல இருக்கான்ற ஒரு கேள்வி நம்ம கையில இருக்கு.
சார் சொல்லுங்க சார்.
நம்ம ஒரு சாமானியனா டிவி டிபேட் ஷோக்களை பார்க்கும்போது நமக்கு புரியறது என்ன சார்?
சார் அதாவது ஒரு விஷயம் சொல்லிடுறேன் சார், நீங்க தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா? அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு விளம்பரங்கள், அரசு நடத்தக்கூடிய அந்த செய்தி தான் எல்லாமே இருக்கும் சார். சார் ப்ராக்டிக்கலாக எல்லாருக்குமே தெரியும் சார், இந்த இண்டஸ்ட்ரியே இருக்கும், ஜேர்னலிசம் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது என்ன, திமுகவுக்கு எதிராக செயல்படும் எந்த பத்திரிகையும் எதுவாக இருந்தாலும் நெருங்கவே முடியாது. அன்டில் அன்லெஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஈக்குவலா பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க, தினமலர் மாதிரி இருக்காங்க, பிரச்சனை ஆயிரும் நம்பலாம் மட்டும் தான் வேற வழி இல்லாம சேர்த்து வச்சிருக்காங்க. அவங்க செகண்ட் லெவல் பத்திரிகை எதுவாக இருந்தாலும் சிறப்பா எழுதுறாங்க, அவங்க கஷ்டப்பட்டு எழுதிட்டு இருக்காங்க, ஜென்யூன் ஆர்டிகல்ஸ் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த சலுகைகளும் வராது. பாவம் அவங்களையும் குறை சொல்ல முடியாதுங்க, நான் அவங்களையும் தப்பு சொல்லல. ஏன்னா கண்ட்ரோல் அவங்க கையில வச்சிருக்காங்க. டேய் இப்படி எழுது, உன்னை 12 லட்ச ரூபா நான் தரேன், அரசு விளம்பரம் வேணுமா வேணாமா, இந்தா வச்சுக்கோ போ.
குறிப்பா சோசியல் மீடியா வந்ததுல இருந்து அவங்களோட பிசினஸும் குறைஞ்சிருக்கு.
சோசியல் மீடியா கதைக்கு நான் வரேன். ரீசெண்டா இருக்கிற ஃபேக்டை பேசுவோம் அகைன். இந்த முப்பெரும் விழா தான், அப்ப 30 பேர் விழாவான கலாச்சாரம் இல்லையா விஜய்? அந்த முப்பெரும் விழா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கரூர்ல நடந்தது பயங்கரமா இன்ஃபுளுசர்ஸை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணாங்கன்னு ஒரு பேச்சு அடிபட்டது. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உள்ள 1.5 லட்சம் சேரு, வெளியில 1 லட்சம் சேரு காலி. அதாவது உள்ள 1.5 லட்சம் சேரு, 1 லட்சம் பேரு, வெளியில வந்து அது போக 1.5 லட்சம் பேர் இருக்காங்க.
உள்ள வந்து 1 லட்சம் பேர் போட்டு
உள்ள 1 லட்சம் சேரு, வெளியில 1.5 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பு சொன்னாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா கட் பண்ணி ஒரு 10-15 நாள் கழிச்சு ரிவர்ஸ் ஆச்சு, பேக் ஃபயர் ஆச்சு. என்ன போட்டாங்க சோசியல் மீடியால? டேய் உங்களுக்காக கஷ்டப்பட்டு வீடியோ போட்டேன்டா, பேமெண்ட் கூட வரலையேடா, பேமெண்ட் அனுப்புங்கடா, பச்சை பச்சையா கேட்டாங்கடா இந்த மாதிரிலாம் பேசும்போது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கூட்டம் இருந்ததா இல்லையான்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பார்த்தவங்களுக்கும் தெரியும். சரிங்களா? அந்த இடத்துல சேர் காலியா இருந்ததா இல்லையா? இப்போ நான் உடனே வந்து வேணும்னே சொன்ன மாதிரி நினைச்ச கூடாது சார், வீடியோ இருக்கு போட்டு பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல அதுதான் சொல்றேன்.
ஒரு அக்கா கூட வீடியோ போட்டாங்களே,
இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது சொன்னா வந்து கோவம் வருது சார். சொன்னா வந்து பாத்தீங்கன்னா எப்படி பேசுவோம் ஏது பேசுவோம், நம்ம இஷ்டத்துக்கு முட்டு கொடுக்க முடியாது சார். என்ன ஃபேக்டோ அதான் பேச முடியும். சரிங்களா
என்ன வெட்ட வெளிச்சமா தெரியுது.
வெட்ட வெளிச்சம் நொட்டுச்சு. வெட்ட வெளிச்சமானா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது மழையில ஏன் வருவேன்? அதுக்கு உள்ள ஷெட்டில் இருந்தா அந்த 1 லட்சம் பேர் உள்ள ஷெட்டுக்குள்ள உட்காந்துருந்தான். ஷெட்டை விட்டு வெளியில போறோம், சேர் காலியா கிடந்துச்சு.
சார்? 1 லட்சம் பேர் எங்க சார் இருந்தாங்க?
இதுல என்ன இருக்கு ஷெட்டுக்குள்ள
மனசா சார்
அங்க மூச்சு திணறலாம் வரலையா?
200 இங்க பாருங்க, யார் சொன்னா 200?
அதெல்லாம் கோழி கூட்டமா சார்? ஓபன் பண்ணி உள்ள விட்டு அடிக்கிறதுக்கு அதான் லாரி எடுத்துன்னு போவாங்கல்ல, 10 கோழியை ஒரு ஷெட்ல வச்சு எடுத்துன்னு போவாங்களா, அந்த மாதிரி நினைச்சுனாரு போல இருக்குது.
இங்க பாருங்க, 200 மீட்டர் நீளத்துக்கு 200 மீட்டர் அகலத்துக்கு ஒரு சதுரத்துல போட்டிருந்தாங்க.
200 200க்கு உள்ள 1
200 200 1
200க்கு 200
லட்சம் பேர் உட்கார முடியும்.
லட்சம் பேர் உக்காந்துடலாம்.
போட்டிருந்தாங்க. சரியா?
ஓ, இப்படி கணக்கு பண்ணி தான் அங்க இந்த மாதிரி ஆகி போச்சு அசம்பாவிதம், கணக்கு பண்ண தெரியாம.
அது நாங்கெல்லாம் கணக்கு பண்ணி ஒழுங்கா தாங்க.
இப்ப சொன்னீங்களே 200
ஐயா எங்க கூட்டத்துக்கு கூட்டமே வரலையா, இப்ப என்ன செய்யணுன்ற
அவ்வளவுதான் முடிஞ்சு.
அவ்வளவுதான் வந்துச்சு சார். அந்த
சும்மா என்ன மயிறு மட்டை சும்மா.
அவ்வளவுதான், அது இது வரைக்கும் தான் போடுவோம் நாங்க, முடிஞ்சு.
ஆமா,
கேள்வியை முழுசா முடிச்சிரு சார். இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து அதிமுக கண்ட்ரோல் இல்லை, மறுபுறம் வந்து இப்போ மூன்றாவது பெரிய கட்சியா இருக்க நாம் தமிழருக்கும் ஊடக பலம் வந்து பெருசா இல்லை. ஸோ இது வந்து திமுகவுக்கு ஒரு மேஜர் அட்வான்டேஜா இருக்குல்ல. ஸோ 2026 தேர்தலில் இந்த ரெண்டு கட்சிகள் வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃபுளுசர் மார்க்கெட்டிங்கால பெரிதா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குல்ல.
சார் நான் ஓப்பனா சொல்லிடுறேன், நீங்க இவ்வளவுலாம் சந்தேகப்படாதீங்க. 2026 இப்ப இருக்க சூழ்நிலைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுக தான் ஜெயிக்கும். இப்ப இவ்வளவு நேரம் நான் பேசிட்டு இருந்தேன், சரிங்களா? எங்கேயாவது நான் வந்து பாத்தீங்கன்னா திமுக சாதகமா பேசியிருப்பேன், நான் உள்ளதை உள்ளபடி பேசுறேன், யாருக்கும் பாதகமாகவும் பேசல நான். ஆனா நீங்க ரிசல்ட்டை கேட்டீங்க அப்படின்னா வேற நம்ம என்ன ஃபேக்டா தானே பேசி ஆகணும் சார். கூட்டணி இந்த பக்கம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு சார், சரிங்களா? நீங்க இன்ஃபுளுன்ஸ் மார்க்கெட்டிங் பண்ணுங்க பண்ணாம, ஐயா சொன்ன ஒரு விஷயம் உண்மைதான். அதிமுக இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா அவரோட சன், அவங்க எடப்பாடி அவரோட புதல்வன் அவர்கள் வந்து ஃபுல்லா கண்ட்ரோல்ல எடுத்து நிறைய வந்து விஷயங்கள் அவங்க செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்கன்றது உண்மைதான், அதுல மாற்று கருத்து கிடையாது. அவங்க பண்ணும்போது ஒரு ஆளுங்கட்சி வந்து பாத்தீங்கன்னா 2 சேனல் வச்சிருக்கேன்னு பச்சையா போய் சொன்னா நீங்களும் சிரிச்சீங்க. 2 சேனல் தான் வச்சிருக்காங்களா சார்? 2 சேனல் தான் வச்சிருக்காங்களா? மனசாட்சி வேணாமா சொல்லுங்க?
அதாவது அவங்க சொந்த காசுல ரெண்டு சேனல் வச்சிருக்காங்க,
அதாவது சார் எதுவுமே அவங்க சொந்த காசு கிடையாது, அதை விட்டுருங்க, ஓகேங்களா?
அது ஒரு பக்கம் இருக்கு.
ஆமா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது என்ன என்கிட்ட அவ்வளவு இருந்தா நான் ஏங்க என்கிட்ட ஏங்க ஏங்க நான் என்னங்க உங்களுக்கு ஏங்க திமுக ஜெயிக்கும் தானே பேசிட்டு இருக்கிறேன், ஏங்க கோவப்படுறீங்க?
ஏன்னா நீங்க தான் கொடுத்தீங்களோ? அப்புறம் என்ன எப்படி வருது வாயில சும்மா? அது வேற. எல்லாம் சேனல் என்ன, எங்க காசு இல்லைன்னா எவன் காசுல வாங்கினா? நாங்க பேங்க்ல வட்டிக்கு வாங்கி தாங்க முத முத சேனலை ஆரம்பிச்சோம்.
ஏங்க நான்
இன்னும் அவங்க கையில அப்படி பேங்க் டிரான்ஸ்ஃபர் இருந்து வட்டி கொடுத்தாங்க அவங்களுக்கு.
எங்க நாங்க வந்து எங்களுடைய ஃபண்டை காமிச்சு தான், இப்ப அறிவாலயத்துல எங்களுக்கு இருக்க ஃபண்டு இருக்கு, அந்த ஃபண்டை காமிச்சு தான்.
ஐயோ கடவுளே,
அறிவாலயம் வந்து உங்க காசா?
எங்க காசு இல்லை, எங்களுடைய
சொன்னா இல்லையா? சொன்னா இல்லையா?
வரி பணம்
தொண்டருடைய காசு.
மக்க மதிப்பணப்பு கதையை சொன்னா இல்லையா? இதுதான் அந்த கதை.
எங்களுடைய பணத்துல தான் பண்ணது. அதை கேரண்டி கொடுத்தோம், கேரண்டி கொடுத்து சன் டிவி வாங்கினோம்.
எவன் வீட்டு பணத்தை எவன் கேரண்டி கொடு.
அதுக்கப்புறம் கேரண்டி ரிலீஸ் பண்ணி வாங்கிக்கிட்டோம்.
சரி சார், நான் முடிச்சிடறேன் சார்.
இதுல என்ன கஷ்டம்?
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னது போல திமுக வந்து இப்போ அப்பராண்ட இருக்கு சார். அவங்க தான் ஓங்கி இருக்காங்க, சரிங்களா? இது வந்து 2026 வந்து ஒரே தேர்தலில் வந்து சிஎம் ஆவாருன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. மேபி மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு தெரியாது. அதெல்லாம் தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் நம்ம பேசணும். நம்ம இருக்கிற ஃபேக்ட்ஸை பேசுவோம். இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு திமுக ஜெயிப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கு. நீங்க சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து எல்லாத்தையுமே எடுக்கிறாங்களே சார். சார் எடுக்கதாங்க செய்வாங்க சார். உங்களுக்கு நம்மளுக்கு இங்க பேசுறதுக்கே உரிமை கிடையாது. நீங்களா பேசவே முடியாது. இன்னொரு 4 கேள்வி நீங்க கடுமையா கேட்டீங்க அப்படின்னா நீங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தா ஸ்டேஷனுக்கு போயிடுவீங்க. நீங்க சூழ்நிலை அப்படிதான், எடுக்க தான் செய்வாங்க சார். எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல இருக்க தான் செய்வாங்க. ஐயா இப்ப என்ன சொன்னாரு? ஆமா அப்படிதான் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அவ்வளவு அப்படிதான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் எடுப்பாங்க. நம்ம பணம் தான், வரி பணம் தான், ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. யாரும் கேட்க முடியாது. கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ஜெயிலுக்கு போறது தயாரா இருந்தா நம்ம கேள்வி கேட்கலாம். கேள்வியா எப்படி திமுக ஏன்டா அப்படி பண்றாங்கன்னா நம்ம கேட்க தேவையில்லை. சாதாரண மனிதாபிமான மிக்க ஒரு நார்மலா ஒரு கொஸ்டின் கூட என்னப்பா ஒரு சந்தேகம் இருக்கப்பா அப்படின்னு கேட்டா கூட கொன்றுவோம் உன்னை, பேசினா உள்ள போயிடுவேன். இவரு சொன்னது இல்லையா? என்னப்பா உங்களுக்கு வெளில இருக்க ஆசை இருக்கா இல்ல உள்ள போறியா? அவர் எவ்வளவு பேர்ல அவர் சொல்லியிருக்காரு இல்லையா? இது வந்து நிலைக்காது. இது நம்ம பெருமைப்பட்டு மார்த்தட்டிக்கலாம் இருக்க முடியாது, நிலைக்காது. காலம் மாறும், காட்சி மாறும் சார். இது வந்து அவருக்கும் தெரியும். ஐயா வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, யாரும் நிலைச்சு நிக்க முடியாது. காட்சி மாறும் போது எல்லாமே பேக் ஃபயர் ஆகும். இதை விட 3 மடங்கு 4 மடங்கு அதிகம் பேக், சரிங்களா? அதை சந்திக்க தயாரா இருக்கணும்.
அட ஏங்க நாங்க மிசாவே பார்த்து வந்தவங்க, எங்களுக்கு இதெல்லாம் இப்ப ஜுஜிப்பீங்க சும்மா.
சார், அந்த கதையை வேற திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. உண்மையா பொய்யான்னு கூட தெரியல.
என்ன என்ன பெரிய பெரிய
இது வரைக்கும் யாரை கேட்டாலும் சந்தேகம் சந்தேகம் தான்ன்றாங்க.
என்ன சந்தேகம்?
மிசால ஸ்டாலின் அவர்கள் கைதானது,
என்ன அவன் எந்த லூஸ் கண்டாலிமைன்னு சொன்னான்? எந்த லூஸ் கண்டாலிமைன்னு சொன்னான்?
மிசா ஒரு பக்கம் நடக்குது, ஸ்டாலின் ஒரு பக்கம் கைதானார் தான் சொல்றாங்க.
அதை அவர் போனாரோ போல அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.
ஆனா
அதை சொன்னீங்க.
மிஸ்ஸா சட்டத்தையே பார்த்தவங்க நாங்க.
போனாரு, ஆனா போனாரு.
மிசா சட்டம் ஒரு பக்கம் இருக்குதையா?
ஏ அவர்னாலதான் சிட்டி பாபு சிட்டி பாபு உயிரை விட்டது கலைஞர் இவரை காப்பாத்த போய் தான் சிட்டி பாபு அடிச்சு கொன்னாங்க.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க அப்பா வீராவேலு எல்லாம் நமக்கு தெரியும்.
அது தெரியுமா உனக்கு?
அதான் இவர் அரெஸ்ட் பண்ண வேற ஏதாவது கேஸாங்க
ஆமா, வேற கேஸ். சும்மா இவங்களுக்கு அறிவுங்கிறதே எந்த பத்திரிக்காரனுக்கும் இல்ல.
திமுக காரங்க சொல்றீங்க.
பத்திரிக்கைக்காரன் பூரா களி அயோக்கிய பயலுகளா இருக்காங்க. என்ன பண்ண சொல்றான்?
சரி ஏப்பா உடுப்பா, 100 வாட்டி போனாருப்பா மிசால,
சரிங்க ஐயா,
ஆமா,
உடுப்பா.
சரிங்க ஐயா, ஒரு மிசாக்கு போனதாவே இருக்கட்டும். எதிர்கட்சிகள் மீது வந்து இப்ப நீங்க சார் சொன்ன மாதிரி நீங்க தான் வெற்றி பெற போறீங்க, நீங்களே மார்த்தத்தையும் கொள்றீங்க ஒரு பக்கம். ஆனா எதிர்கட்சிகள் மேல ஏன் இவ்வளவு அழுத்தத்தை வந்து கொடுக்குறீங்க?
என்ன அழுத்தத்தை கொடுத்துருக்கு எதிர்கட்சி? எந்த எதிர்கட்சியை நாங்க பிடிச்ச எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள போட்டிருக்கோம்?
இப்ப போன காணொலியில என்ன பேசணும், பத்திரிகையாளர் வந்து கைது செய்யப்படுறாங்கன்றீங்க, எதிர்கட்சி தலைவர் மேல வந்து வழக்குகள் வந்து பதிவு.
பத்திரிகையாளர் அவன் அவனை இங்க பாரு, அவன் அந்த வரம்புக்குள்ள இருக்கணும். இப்ப இவர் பேசினாரு, எப்படி பேசினாரு? அவருடைய வரம்பு மீறி பேசல. ஒவ்வொரு பத்திரிகையாளரும் அந்த வரம்பு ஒரு எல்லை வகுத்துக்கணும்.
உங்க பவுண்டரி என்ன?
என்னன்னு கேக்குறேன்.
பவுண்டரி எல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் இல்லை.
திமுக நீ திமுக சொம்படிப்பியா?
ஆஹா, அந்த பொழப்பு எதுக்கு எனக்கு?
அடிக்க மாட்டியா? அப்ப கஷ்டம் தான்ப்பா. அது அப்ப கஷ்டம்.
எங்களுக்கு வந்து நீ யாரு எந்த நாயும் செம்படிக்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு நாங்க கொடுக்கல, எங்களுக்கு அடிக்க வேண்டாம். எங்களுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கு, அது பிடிக்காம மக்கள் மத்தியில எங்களை தவறான பரப்புரைகளை பண்ணும்போது, மிக தவறான பரப்புரை பண்ணும்போதுதான் நாங்க தலையிடணும்.
அப்ப திமுக
புரிஞ்சுக்கோ.
ஒரு திருட்டு கட்சி.
திமுகவை பத்தி சொல்லல, திமுக பத்தி பேசினா அரசியல அது போங்க, அது அரசியல் ரீதியா போயிடும்.
அப்ப திமுக ஒரு அநியாய கட்சி. திமுக
ஆட்சியை பத்தி பேசும்போதுதான் பிரச்சனை வருது.
திமுக ஆட்சி தானே இப்ப இருக்கு.
திமுக ஆட்சிங்கிறது வேற, கட்சிங்கிறது வேற, ஆட்சிங்கிறது வேற.
எப்படி உங்க கட்சி தானே ஆட்சியில இருக்கு?
எங்க கட்சி தான் ஆட்சியில இருக்கு.
சரி, இப்படி சொல்லணுமா?
அதுக்காக கட்சியை விமர்சிச்சா ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆட்சியை
பொண்டாட்டி வேற வப்பாட்டி வேறன்ற மாதிரின்றீங்க.
சரி, திமுக ஆட்சி ஒரு திமுக ஆட்சி வந்து ஒரு திருட்டு ஆட்சி நடத்துது அப்படின்னு சொல்லணுமா அப்போ?
விமர்சிக்கும் போதுதான் பிரச்சனை. அப்படி சொன்னீங்கன்னா நீங்க உள்ள போவீங்க.
அப்படின்னு நான் அப்படி சொல்ல வரல.
அப்புறம் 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 நீங்க இந்த பாருங்க,
நீங்க சொல்றத பார்த்தா அப்படி
நான் முடிக்கல ஐயா, நான் முடிக்கல.
எதுவாக இருந்தாலும்
திமுக ஆட்சி ஒரு திருட்டு ஆட்சி அப்படின்னு சொன்னா தவறு, அது நம்ம பவுண்டரிக்கு வெளியில இருக்கு. திமுக ஆட்சி சிறப்பா நடக்குது.
அப்படி நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல, நடக்குதா இல்லையான்னு கேக்குறேன்.
இல்ல நடக்குதா இல்லையா?
எங்களை பொறுத்த மட்டும் இந்த ஆட்சி வந்து இதுவரை இல்லாத அளவுக்கு.
காமாட்சி நாயுடு அவர்களும் அவர்கள் குடும்பமும் சிறப்பாக இருக்கிறது.
ஆமா ஆமா, நாங்க சிறப்பான இருக்கோம்.
சரி சார், இப்போ ஒரு நியூஸ் வந்து வெளியாயிருக்கு.
ஆமா, ரைட்
குறிப்பா திமுக கூட்டணி கட்சிகள் வந்து வலுவா இருக்கும், அது மூலமா தான் நாங்க வெற்றியை பெற போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கட்டமைச்சுட்டு வந்த வேலையில கிட்டத்தட்ட காங்கிரஸ் வந்து ஒரு பெரும் அழுத்தத்தை வந்து திமுக மேல வந்து விதிக்குது இந்த தேர்தலில் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இப்போ என்ன நியூஸ் வந்ததுன்னா, முதல்ல வந்த நியூஸ் வந்து கிட்டத்தட்ட 130 தொகுதிகள் கிட்ட வந்து திமுக பேரம் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி செவி வழி செய்திகள் வெளியாயிருந்து, இப்போ நம்ம பேசிட்டு இருக்க வேலையில 125 சீட்டுகள் வரைக்கும் டிவிகே பக்கம் வந்து அவங்க எதிர்பார்க்கறாங்க, அங்க போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளியாயிருக்கு. ஸோ இந்த விடயத்தை எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் போக வாய்ப்பு இருக்கா?
சார். லைக் முன் ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட பேச்சு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா சந்தேகமும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட வந்து ஒரு கூட்டணி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
இணக்கமான
இதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் விஜயும் அவர்களும் இப்போ தலைவர் விஜய் அவர்களும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ராஜ்யசபா சீட்டு கேட்டது
ஆமா, கேட்டிருக்காங்கன்னா நம்ம பார்த்துருக்கோம். சார், இங்க இருக்க காங்கிரஸ் கட்சியோட நிலைமை தற்போது தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும் சார். ஃபேக்ட் பேசுவோம், ஃபேக்ட் ஆக்சுவல்ஸ் பேசுவோம் சார்.
எங்க இருக்காங்க?
செல்வ பெருந்தகை பொறுத்த அளவுக்கு எப்படி என்ன ஏது உங்களுக்கு தெரியும், ஃபேக்ட்ஸ் தெரியும். அவர் மேலே வச்சிருக்க குற்றச்சாட்டு, அவர் எப்படி வழி நடத்திட்டு இருக்காரு, காங்கிரஸ் கமிட்டி சென்னையை எவ்வளோ அதிருப்தி இருக்காரு, முழுக்க முழுக்க அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறது டிஎம்கே தான். இங்க தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு நான் சொல்றேன், தமிழ்நாடு காங்கிரஸை பற்றி பொறுத்தளவுக்கு நான் சொல்றேன். இது வந்து மேலிடத்துக்கு கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு சென்டர் பாயிண்டா ஒரு முக்கியமான ஊடகவியலாளர் வந்து இங்க செயல்பட்டு இருக்காங்க. பேர் சொல்ல விரும்பல, இது டைரக்டா தலைமைக்கு போகுது. நீங்க ஏன்னா உங்களுக்கு பேர் சொல்ல வேணாம் சார், ஓகேங்களா? இது செல்வ பெருந்தகை பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இப்படி நடக்குது போகுதுன்னு சொல்லும் போது இவரை விட பவர்ஃபுல்லான தமிழ்நாட்டுல கரிஷ்மாட்டிக்கான ஒரு கூட்டத்தை வச்சிருக்க ஆள் நம்மளுக்கு இருக்கும் பொழுது, ஆப்ஷன்ஸ் இருக்கும் போது நம்ம ஏன் இன்னும் டிஎம்கே பின்னாடி போகணும்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவரோட காது செவிக்கு செல்வதற்கு பல வாய்ப்புகள் உள்ள இருக்கு. லாஜிக்கலா ஒரு தலைவர்னா அப்படிதான் சார் யோசிப்பான்.
வெறும் வந்து இவங்க கொடுக்குற சீட்டுக்காக வச்சு எப்படி சார் கட்சியை வரணும்னு நினைக்க மாட்டாங்களா?
கிட்டத்தட்ட 2006ல இருந்து இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்கும் கட்சி வரணும்னு நினைக்க மாட்டாங்களா? நான் வைக்கிறது ஒரு நியாயமான விஷயம் தான். நான் அரசியல் கிளியரா பேசிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? அதாவது இப்போ ஒரு ராகுல் காந்தி யோசிக்க மாட்டாங்களா, தமிழ்நாடு இன்னும் இவங்க பின்னாடி இப்ப எவ்வளவு நாள் தான் இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது, பல்ல புடுங்கின பாம்பு மாதிரி. ஒரு ஒரு மிகப்பெரிய பலம் இளைஞர் பட்டாளம் வச்சு ஒரு கட்சி உள்ள வரும்போது புது பொலிவுடன் நமது கட்சியை தமிழ்நாட்டுல ஸ்ட்ராங்கா வைக்கலாம், 40 சீட் அங்க இருக்கு, பொறுமையா வைப்போம், இந்த எலெக்ஷனை விட அடுத்த எலெக்ஷனை நம்ம ப்ரூவ் பண்ணலாம்னு யோசிக்கிறது நியாயம் தானே?
ரைட். என்னய்யா காங்கிரஸ் போச்சுன்னா டவுசர் வேண்டுமா உங்களுக்கு?
அட நான் தான் எப்போ பார்த்தாலும் எக்ஸ்ட்ரா லக்கேஜ்ன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு ஒன்றும்
யார
யார் காங்கிரஸ் சொல்றீங்க?
அதை பற்றி காங்கிரஸ் தான்.
யார?
ஏன் அப்ப கூட வச்சுக்கிறீங்க?
சூப்பர் சூப்பர்.
என்ன அதுக்கு இங்கே பாரு, நாங்கள் கூட வச்சிருக்கோம் வைக்கலைன்னா அவங்க அண்ணன் தம்பிங்கிற மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு ராகுல் காந்திக்கும் எங்களுடைய முதலமைச்சருக்கும். ஆகையினால காங்கிரஸ் அந்த காலத்துல இருந்து நாங்கள் கூட இருக்காங்க, எங்க கூட இருக்காங்க.
அந்த காலத்துல இப்ப ஒரு 20 வருஷமா கூட வச்சிருப்பீங்களா?
அதான் 20 வருஷமா இருந்தா பத்தாதா? ஒரு தலைமுறை இல்லை, 20 வருஷங்கிறது ஒரு தலைமுறை, புரிஞ்சுக்கோ.
அதாவது ஐயா தவறா எடுத்துக்காதீங்க, ஐயா தவறா எடுத்துக்காதீங்க.
நீ தவறா நீங்க நான் ஏதாவது என்ன
நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வைக்கிறீங்களே, அரசியல்னா வந்து நீங்க அரசியலா பேசுங்க ஐயா. எதுக்கு இப்போ வச்சுறீங்க? 10 வருஷமா பழகுவாங்க, அதனால கூட கூட்டணி இருக்கிறாங்க, மக்களுக்கு நல்லது செய்யணுக்காக இந்த கூட்டணி நீங்க இருக்குது. அவர் எங்க வீடு 8 வாட்டி வந்து கறி குழம்பு சாப்பிட்டுருக்காரு, நான் 10 வாட்டி போய் நல்லா நான் உட்காந்து கறி விருந்து சாப்பிட்டுருக்கேன், எல்லாம் மாமா மச்சாங்க, இப்படியா சார் அரசியல் பேசுவாங்க?
அதை எங்களுக்கு தெரியும் சார், எப்படி பேசணுங்கிறது
சரி, உங்க கைக்கு
இல்ல இன்னொரு விஷயம் இருக்குல்ல, எதிர்க்க பாஜக இருக்காங்க, சிறுபான்மை ஓட்டுல வந்து நம்ம திருடணும், என்ன பண்றது, வேற யாரும் இல்லையே நம்ம கூட, அதுக்காக கூட காங்கிரஸ் வச்சிருக்கீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
எங்களுக்கு தெரியும். இங்கே பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. காங்கிரஸை வச்சு சிறுபான்மையினர் ஓட்டு எங்கள்கிட்ட இல்லை, எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகவே ஆகாது.
டிரான்ஸ்ஃபர் ஆகல, இது வரைக்கும் ஆனதே இல்லை. காங்கிரஸ் வச்சு சிறுபான்மை ஓட்டு வந்து திமுக அறுவடை பண்ணதே இல்லை.
இங்கே பாரு, திமுகவுக்குன்னு சிறுபான்மையினர் ஓட்டு முஸ்லீம்களும் சரி கிறிஸ்தவர்களும் எங்களோட தான் இருக்காங்க. இப்போ அந்த கிறிஸ்தவர்கள் ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான் விஜய் வந்து கட்சி ஆரம்பித்து அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அதனால நீங்க வேலையை பார்த்துட்டீங்க.
அவர்களுக்கு வந்து ஏகப்பட்ட பணங்கள் வந்து எங்கெங்கிருந்து வர்றதெல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் என்கிட்ட இருக்கு, புரியுதா?
சார் அவரு சம்பாதிக்கிறார் சார்.
ஆகையினால எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. எங்களுக்கு மக்களை பற்றிய கவலை தான் இரவு பகல் பாராத எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் உழைத்து கொண்டிருக்கிறார்.
எங்க யோசிக்க போறானுங்களோ
வருகின்ற 26 தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றாலும் சரி வெற்றி பெறவில்லைனாலும் மக்களோடு நாங்கள் இருப்போம். அதுதான் எங்களுடைய முடிவு.
அப்பா
2011 மாதிரி.
அது எதை பற்றி 11ஆன்னா 22ஆன்னா 31ஆன்னா நாங்கள் மக்களோடு இருப்போம், மக்களோடு எங்களோடு மக்கள் இருப்பாங்க, அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா, பல்வேறு கேள்விக்கு இருவரும் தெளிவாக இருக்கும். நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.